sabarimalai manimandabam விசித்திரமான பல மர்மங்களை தனக்குள்ள மறைச்சு வச்சிருக்க ஒரு புனிதமான மண்டபம். சபரிமலையில நம்ம பார்த்திராத பல தாந்திரீக சடங்குகள் நடக்கின்ற ஒரு இடம். வருடத்திற்கே ஆறு நாட்கள் மட்டும்தான் இந்த மணிமண்டபம் திறக்கப்படுது. இந்த ஆறு நாட்களும் பல விசித்திரமான சடங்குகள் சபரிமலை மணிமண்டபத்துல நடக்குது. இந்த சடங்குகளை வழக்கமா சபரிமலையில பூஜை செய்கின்ற மேல் சாந்தியோ தந்திரிகளோ செய்வதில்லை. இந்த உக்கிரமான பூஜையை செய்வதற்கு ஒரு தனி குடும்பம் கேரளால இருக்கு. அவங்க பெயர் புன்னக்காட்டு குடும்பத்தினர். இந்த குடும்பத்தை சார்ந்த இந்த நபர்கள் தான் பகவானுக்காக விரதம் இருந்து சிகப்பு ஆடைகளை உடுத்தி இந்த சடங்குகளை செய்யறாங்க. இந்த சடங்குகள்ல ரத்தத்தை கொண்டு நடத்தப்படுகிற குருதி பூஜைகளும் இருக்கு. பகவானுக்கு குருதி பூஜை வச்சு நாம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்போ சபரிமலை மணிமண்டபத்தில் நடக்கிற குருதி பூஜை யாருக்கானது? ஒரு சிலர் சொல்ற மாதிரி சபரிமலை மணிமண்டபம் பகவானுடைய ஜீவசமாதியா போன்ற பல கேள்விகள் நமக்கு எழுவது இயல்புதானே. அதற்கான பதிலையும் சபரிமலை மணிமண்டபம் பற்றிய பதிவுகளையும் நாம ஒவ்வொன்னா முழுசா இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். சபரிமலை கோவில் மற்ற கோவில்களை போல கிடையாதுன்னு நாம பலமுறை சொல்லியிருக்கோம். இந்த கோவில் பகவான் ஸ்ரீ ஐயப்பனுடைய கட்டளையின் பெயர்ல பகவானே வடிவமைத்து கொடுத்த முறையில கட்டமைக்கப்பட்ட ஒரு புண்ணிய பூமி. எந்த அளவிற்கு புண்ணிய பூமினா, தன்னை பார்க்க வருகிற பக்தர்களை எல்லாம் பார்ப்பதற்காக, அவர்களுடைய குறைகளை எல்லாம் தீர்ப்பதற்காக கலியுகம் முடியும் வரைக்கும் இந்த சபரி சன்னிதானத்திலேயே வீற்றிருந்து நான் அருள் புரிவேன்னு ராஜசேகர மன்னன் கிட்ட கொடுத்த வாக்கின்படி இன்னமும் இந்த நொடி வரைக்கும் சபரிமலை மகா சன்னிதானத்துல உயிரோடு பகவான் வீற்றிருக்காருங்கிறதும், இருமுடி கட்டி போகின்ற நாம் ஒவ்வொருவரும் நாம பகவானை பார்க்கணுங்கிறத விட நாம ஒவ்வொருவரையும் சன்னிதானத்துல பகவானே கண்ணெடுத்து பார்க்கிறாருங்கிறது தான் சத்தியமான உண்மை. அதனாலதான் பகவானுடைய சன்னிதானத்துல நாம ஒரு நொடி பொழுது நின்னாலும் நமக்கு அத்தனை பெரிய திருப்தியும் பரவசமும் கிடைக்குது. இப்படி நான் இன்னும் இங்கத்தான் இருக்கேங்கிறதுக்கு சாட்சியா தன்னை பார்க்க வருகிற பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தி கொடுக்கிற பகவான, அந்த கலியுக வரதனை இந்த மணிமண்டபத்துல ஜீவசமாதி அடைந்துட்டாருன்னு சொல்வது பகவானை பற்றியும் அந்த புனிதமான மணிமண்டபத்தை பற்றியும் புரிதல் இல்லாதவர்களுடைய கருத்து தான்னு நாம நிச்சயமா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜீவசமாதிங்கிற நிலை ஆறு சக்கரங்களையும் கடந்த யோகியினுடைய கடைசி நிலை. அதாவது நம்முடைய ஜீவன் ஆதி பரம்பொருளான பகவான சமமா சென்றடைவது. அதைத்தான் நம்ம ஜீவ சம ஆதின்னு சொல்றோம். அதாவது ஜீவ சமாதின்னு சொல்றோம். இந்த இடத்துல நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பகவான் ஐயப்பன் யாரு? ஆதி பரம்பொருள், மகாசாஸ்தா, யோகிகளுக்கெல்லாம் யோகி, குருவின் குரு. அப்படிப்பட்ட பகவான நாம மனிதர்களுடைய யோக நிலையோட ஒப்பிடுவது சரியானதா இருக்க முடியாது. அப்ப மணிமண்டபம் எதற்காக, அங்க ஐயப்பன் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, மணிமண்டபம் பகவான் தன்னுடைய பல ரூபங்களை தன்னுடைய பரிவார கணங்களுக்கும் பக்தர்களுக்கும் காண்பித்து அருள் செய்யக்கூடிய புனிதமான இடம். மகர விளக்கு பூஜை துவங்கியதிலிருந்து ஆறு நாட்கள் மட்டும்தான் மணிமண்டபம் திறக்கப்படும். அந்த ஆறு நாட்களும் பகவான் தன்னுடைய ஐந்து விதமான ரூபங்களை மணிமண்டபத்துல எழுந்தருளி அருள் புரிகிறாரு. பந்தள மகாராஜாவிடமிருந்து மூன்று திரு ஆபரண பெட்டிகள் கிளம்பி சபரிமலையை வந்தடைகின்ற மெய்சிலிர்க்க வைக்கின்ற விழாவை பற்றி நமக்கு தெரியும். இந்த மூன்று திருவாபரண பெட்டிகள்ல ஆதித்ய பெட்டின்னு சொல்லப்படுகின்ற பகவானுடைய ஆபரணம் இருக்கின்ற ஒரு பெட்டி மட்டும்தான் sabarimalai சன்னிதானத்துல பகவானுடைய கருவறைக்கு போகும். மீதம் இருக்க இரண்டு பெட்டிகளும் நேரா sabarimalai மணிமண்டபத்திற்கு தான் கொண்டு வரப்படுது. அந்த இரண்டு பெட்டிகள்ல இரண்டாவது பெட்டியில பகவானுக்கு அபிஷேகம் செய்வதற்கான தங்க குடங்களும், மூன்றாவது பெட்டியில தலப்பாறை உடும்பாறை சின்னம் பொறித்த இரண்டு கொடிகளும், பட்டத்து யானைக்கு கட்டுகின்ற நெற்றி பட்டமும், மூன்றாவதா பகவானுடைய திருமுகம் மீசையோடு இருக்கின்ற திடம்புன்னு சொல்லப்படுகின்ற பகவானுடைய திருமுகம் மட்டும் இருக்கக்கூடிய விக்கிரகமும் இருக்கும். இந்த திடம்புல இருக்கிற பகவானுடைய கண்கள்ல மரகத மணிகள் பொறிக்கப்பட்டிருக்கும். தொடர்ந்து ஐந்து நாட்கள் இந்த பொருட்களை எல்லாம் மணிமண்டபத்துல வைத்து விசேஷ பூஜைகள் செய்யப்படுது. இந்த மணிமண்டபத்துல பகவான் ஐந்து நாட்களும் ஐந்து திருக்கோலங்கள்ல காட்சி தராரு. முதல் நாள் பிரம்மச்சாரியாகவும், இரண்டாவது நாள் வில்லாளி வில்லனாகவும், மூன்றாவது நாள் ராஜகுமாரனாகவும், நான்காவது நாள் புலிவாகனனாகவும், ஐந்தாவது நாள் தர்மசாஸ்தாவாகவும் மணிமண்டபத்துல எழுந்தருளி பகவான் நமக்கெல்லாம் அருள் புரிகிறாரு. இந்த பகவானுடைய ஐந்து திருவுருவங்களையும் நாளுக்கு ஒன்றாக மணிமண்டபத்தின் நடுவுல வண்ணப்பொடிகளை கொண்டு வரைந்து அருள் புரிய செய்கிறாங்க. தினமும் இந்த பூசைகள் எல்லாம் முடிந்த உடனேயே பகவானுடைய மீசை வைத்த திடம்பு திருவுருவம் நகைப்பெட்டியில வந்த நெற்றி பட்டம் கட்டப்பட்ட பட்டத்து யானையின் மீது ஏற்றப்பட்டு தலப்பாறை உடும்பாறை கொடிகளோடு புனிதமான பதினெட்டு படிக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தப்படுது. அங்க நிறுத்தி விசேஷமான சில பாடல்களையும் பூஜைகளையும் செய்து முடித்த பிறகு மீண்டும் பகவானுடைய திடம்பு திருவுருவம் மணிமண்டபத்தையே வந்தடையுது. இது மணிமண்டபம் திறந்திருக்கின்ற ஆறு நாட்கள்ல ஐந்து நாட்களும் தொடர்ந்து செய்யப்படுது. அடுத்து மகர விளக்கு பூஜையினுடைய ஆறாவது நாள் பகவான் முழு உக்கிரமா யானையின் மேல எழுந்தருளி சரங்குத்திற்கு போய் தன்னுடைய பூதங்கணங்களை எல்லாம் மீண்டும் அழைச்சிட்டு வரக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடக்க போகுது. மேலதாளத்தோடு அழைத்து வரப்பட்ட பகவானுடைய பரிவார கணங்களுக்கெல்லாம் மணிமண்டபத்தின் வாசல்ல வைச்சு நள்ளிரவுல பலி பூஜை நடக்க போகுது. இந்த அற்புதமும் பரவசமும் நிறைந்த நிகழ்வை பத்தி அடுத்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். கூடவே இணைந்திருங்க. சுவாமியே சரணமையப்பா.